ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், THE SORNA RICE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப டேஸ்டியாக ஈஸியான முறையில் செய்கிற மாதிரியான ஒரு மாம்பழ டிலைட்டுங்க. இது வந்து குழந்தைங்கள்லாம் இந்த வெயிலுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லீவும் ஆரம்பிச்சிருச்சு அவங்களுக்குலாம். அதனால் இங்கே இந்த மாதிரி விதவிதமாக ஒவ்வொரு நாளும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு பொருட்கள் போதும் இதுக்கு. நான் இதுக்கு கொஞ்சம் நல்லா நல்லாவே ஃபைனாக சாப் பண்ணி கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய சைஸ் மாம்பழம் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா நம்ம ஒரு அஞ்சு பேருக்கு செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி அஞ்சு சர்விங்ஸ்க்கு வரும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து ரெண்டு பேருக்கு தான் செய்கிறேன், ரெண்டு கப் தான் செய்ய போகிறேன். அதனால் நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. மாம்பழ துண்டுகள் கொஞ்சம் பெருசாக நறுக்கினது ரஃப்பாக சாப் பண்ணிக்கோங்க. அது வந்து நம்ம மிக்சியில் போட்டு எப்படியும் அரைக்க தான் போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை போட்டு நான் தனியாக பல்ப்பு மாதிரி அரைச்சி வச்சுட்டேன். இப்போது பால் வந்து ஒரு நூறு எம்எல் மட்டும் எடுத்திருக்கேங்க. இதுக்கு வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து ஒன்றரைலேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட வெறும் கார்ன்ஃப்ளவர் தான் போட்டிங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கை விடாமல் கிளறிக்கோங்க. அப்போ தான் அது சின்ன சின்ன கட்டிகள் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இது வந்து வெந்துட்டு நல்லா பளபளன்னு வந்துருங்க. கஸ்டர்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் கார்ன்ஃப்ளவர் போட்டாலும் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அது வரணும். இப்போ அந்த மாதிரி இருக்கிறத நான் வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற அதே மாம்பழ கலவையிலேயே இதையும் போட்டு நான் இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ இது வந்து பிரெட் க்ரம்ஸ். ப்ரெட்டு நார்மலாக நம்ம வீட்டில் வாங்கி வச்சுருப்போம்லங்க சாப்பிட்றதுக்கு, அந்த ப்ரெட்டையே நம்ம அப்படியே அந்த ஓர பகுதியெல்லாம் கட் பண்ணி போட வேண்டாம். அதோடு சேர்த்தே நீங்கள் வந்து ஒரு நாலு பீசஸ் அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி ட்ரையாக நம்ம வந்து மிக்சி ஜாரில் விப்பரில் போட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பவுடர் ஃபார்மில் கிடச்சிரும். இதுதான் பிரெட் க்ரம்ஸ்னு சொல்லுவோம். இது நம்ம நிறைய போட்டு இதுக்கு வந்து சமையல் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை ஒரு லேயர் போட்டுட்டு நம்ம இப்போ இந்த நம்ம மிக்சியில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சோம் இல்லைங்க, அதை வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு அப்படியே ஃபில் பண்ணிவிடுங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி டம்ளர்லேயோ இல்லை ஒரு பவுல்லையோ நீங்கள் செட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கொடுக்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது மறுபடியும் அதே மாதிரி ஒரு பிரெட் க்ரம்ஸை வந்து போட்டு ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணிக்கிறேங்க. இது நீங்கள் உங்கள் வீட்டில் ப்ரெட்டு இல்லை அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் நம்ம வந்து ஐயோ அது இல்லையே வாங்கிட்டு வரணும் போல்ருக்கலாம் யோசிக்க வேண்டாம். அதுக்கு அப்படியே இன்னொரு மாற்று இது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் இருக்குல்ல, அதை பொடி பண்ணிவிட்டு நம்ம அதையும் இது மாதிரி போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை போட்டுக்கோங்க. இப்போது ரெண்டாவது லேயர் நம்ம பிரெட் க்ரம்ஸ் போட்டோன்னா அந்த ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்க மாம்பழம், அதை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து அப்போ நம்ம சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு அது வாயில் நல்லா கடிபடும். அப்போ அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதுக்கு மேலே மறுபடியும் நம்மளோட அந்த மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்ச அந்த கலவையை போட்டுட்டு அதுக்கு மேலே ஓரத்தில் மட்டும் இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸை தூவிட்டு சும்மா மேலே மறுபடியும் ஒரு ஃபைன்லி சாப்டு அந்த மேங்கோவை வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சர்க்கரை மட்டும் உங்களுக்கு ஒரு வேளை பத்தலை அப்படின்னாக்கா நம்ம அந்த மிக்சியில் போட்டு பல்ப் அரைச்சோம் இல்லைங்க, அப்போவே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சர்க்கரை போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம அந்த மாதிரி அலங்கரித்தோம் ஒரு மாடல். ஒரு மெத்தட் வந்து இந்த மாதிரி நம்ம டூத் பிக் வச்சு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இப்படி ஒரு கோடு மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி பூ டிசைன் மாதிரி நல்லா அழகாக வருங்க. இது எல்லாமே எதுக்கு நம்ம குழந்தைகள் வந்து சில பேர் சாப்பிட மாட்றாங்கல்லங்க, அதனால சாப்பிட வைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரிலாம் விதவிதமாக செஞ்சு கொடுக்குறோம். இப்போது இது நம்ம இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்து வச்சுருங்க. நீங்கள் கா ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னாக்க நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே செஞ்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது நல்லா செட் ஆகிடுங்க. இப்போ நான் உங்களுக்கு உடனே தான் நான் இப்போ ஸ்பூன் போட்டு எடுத்து காமிக்கிறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிடும்போது அது நல்லா அந்த பிரெட் க்ரம்ஸ்லாம் அந்த மேங்கோ பல்போடு சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.